சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை நகராட்சி பாதாள சாக்கடை கழிவு நீரை 15 ஆண்டுகளாக ஆறுபாதி சத்தியவாணன் வாய்க்காலில் திறந்துவிடப்படுவதை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் மீண்டும் வாய்க்காலில் கழிவுநீரை திறந்துவிட்டதால் பொதுமக்கள் இரவில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆறுபாதியில் செல்லும் சத்தியவாணன் வாய்க்கால் 15 கிலோமீட்டர் தூரம் சென்று 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வாய்க்காலாகவும் ஏராளமான குளங்களுக்கு நீர் ஆதாரமாகவும் அமைந்துள்ளன. இந்த நிலையில் மயிலாடுதுறை நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் முறையாக அமைக்கப்படாததால் கழிவுநீரை சுத்திகரிக்காமல் சத்தியவாணன் வாய்க்காலில் மொத்த கழிவுநீரையும் 15 ஆண்டுகளாக திறந்துவிட்டு வருகின்றனர். இதனால் கடுமையான துர்நாற்றம் வீசி பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்பட்டு வருகிறது. வாய்க்கால், குளங்களில் உள்ள தண்ணீரை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. இதனை தடுக்க கோரி பொதுமக்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி பொதுமக்கள் மற்றும் மக்கள் மசோதா கட்சி, வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் பொதுநல மன்றம் ஒன்றிணைந்து செம்பனார் கோவிலில் கவன ஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பாதாள சாக்கடை கழிவுநீர் சத்தியவாணன் வாய்க்காலில் திறந்துவிடப்படுவதை நிறுத்தினர். இந்நிலையில் இரவு சத்தியவாணன் வாய்க்காலில் பாதாள சாக்கடை கழிவுநீர் மீண்டும் திறந்துவிடப்பட்டது. இதனால் கடுமையான துர்நாற்றத்தால் அவதியடைந்த பொதுமக்கள் ஆத்திரமடைந்து மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் ஆறுபாதி மெயின் ரோட்டில் இரவு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி, காவல் ஆய்வாளர் கருணாகரன், தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு ஏற்படாமல் 4 மணி நேரத்திற்கு மேலாக பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தை தொடர்ந்து வருவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதனால் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.